Hi hello வணக்கம். நான் தான் உங்கள் தாச்சா. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கணும். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து சிறுவர் தினம். இந்த சில்ட்ரன்ஸ் டேயை முன்னிட்டு வந்து எந்த கிளாஸில் வந்து கொஞ்சம் பிள்ளைகள் படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ என்னாலான சின்ன சின்ன கிஃப்ட்டுகளை நானே தேடி போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ அதை தான் பெக் பண்ண போகிறேன். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அவங்களுக்கு நான் வாங்கியிருக்கிற கிஃப்ட் ஐட்டங்கள். ஸோ இதுதான் இப்போ நான் பெக் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பெக் பண்ணி போட்டு இன்றைக்கு அவங்களுக்கு கொடுக்குறதையே நான் வீடியோவில் போடுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்க உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி தந்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கிஃப்டெல்லாம் பெக் பண்ணி முடிச்சிட்டேன். கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சுது. இனி ஈவினிங் அவங்க கிளாஸுக்கு வரைக்கும் அவங்களுக்கு கொடுத்தா சரி. ஸோ அந்த வீடியோ அப்படியே கண்டினியூவாக வந்து கொண்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள். நம்ம எப்போ டீச்சிங் கிடைச்சி எப்போ ஸ்கூலுக்கு போகிறோம்னு தெரியல. ஸோ அது வரைக்கும் நம்மள்கிட்ட நம்பி வர நம்மளை நம்பி வர பிள்ளைகளை வந்து என்ன செய்யணும், ஒரு நல்ல வழிப்படுத்தணும் என்றதுக்காகத்தான் இப்படி ஒரு இது. நான் வளமையாக இது இப்போ மூன்று நாலு வருஷம் மூன்றரை வருஷமாக நான் கிளாஸ் கொடுத்து கொண்டு வரேன். ஸோ இது வரைக்கும் நான் அப்படி தான் இவங்களுக்கு செய்து கொண்டு வரேன். ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் நான் அவங்களுக்கு இந்த டைமில் வாங்கி கொடுப்பேன். ஸோ அவங்க எப்படி இதை ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பேன்.
வளர்த்தல் வேண்டும் என்று கூறி நாளைய தலைவர்களாக வர வேண்டிய இன்றைய இளம் சிறுவர்களுக்கு என் இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.